அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 17ஆம் நாள், வளர்பிறை பிரதமை திதி பகல் 12:44 மணி வரை, பிறகு துவிதியை. கேட்டை நட்சத்திரம் மாலை 4:42 மணி வரை, பிறகு மூலம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 9:15 தொடக்கம் 10:15 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 தொடக்கம் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சந்திர தரிசனம், கரிநாள். உலக கணனி கல்வி தினம். தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினம். சர்வதேச அடிமை ஒழிப்பு தினம். இன்றைய நன்னாளில் கால்நடை வாங்க, வாஸ்து சாந்தி செய்ய, கிணறு குளம் போர்வெல் அமைக்க நன்று. இன்று நீங்கள் சந்திரனை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.